ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா பருத்தித்துறை டவுனுக்கு வரை வந்திருக்கோம். பருத்தித்துறை டவுனில் உள்ள மரக்கறி சந்தையை பார்க்க போகிறோம். இப்போ இந்த மரக்கறி சந்தை வந்து பழைய, இதுதான் பழைய மரக்கறி சந்தை கட்டிடம். இப்போ உள்ள மரக்கறி சந்தைக்கு நாங்கள் போக போகிறோம். புதிய மரக்கறி சந்தைக்கு வாங்க. இப்போ புதிய மரக்கறிக்கு சந்தைக்கு போய் கொண்டிருக்கோம். தோழன் ஆடையகத்துக்கும் சஸ்சன் கடைகளுக்கும் இடையால போக போகிறோம். முதலாம் குறுக்கு தெரு, இதால தான் போகத்தான் புதிய மரக்கறி சந்தை வருது. பார்த்தீங்களா, முதலாம் குறுக்கு தெரு. நாங்கள் இப்போ உள்ள போக போகிறோம், போய் கொண்டிருக்கோம். இல்லை பழக்கடைகள் எல்லாம் இருக்குது. போகிற வழியில தான் பருத்தித்துறை பொது மீன் சந்தை இருக்குது. நாங்கள் அப்படி நேராக போக போகிறோம். அப்படியே நேராக போகணும். பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை பொது மரக்கறி சந்தைக்கு வந்துட்டோம். இதுதான் பருத்தித்துறை பொது மரக்கறி சந்தை பிரதான நுழைவாயில். உள்ள போகிறோம் வாங்க. பருத்தித்துறை மீன் சந்தையில் முதலாக வந்து தேங்காய்கள் வந்து விற்று கொண்டிருக்கணும். ரெண்டு பக்கமும் தேங்காய் விற்று கொண்டிருக்கணும். ஆனால் இந்த தேங்காய் என்ன விலைன்னா 180. பெரிய தேங்காய் பெருசு 200 ரூபா. அண்ணாட வந்தீங்கன்னா தரமான தேங்காய்களை வந்து விலை குறைவாக வந்து வேண்டிக் கொள்ளலாம்.
100 ரூபா.
இது பெரிய பட்டி 300. சின்ன பட்டி என்ன விலையம்மா?
இது 250.
250. இது
அது 100 ரூபா.
நீத்துப்பட்டி 100 ரூபா.
சோடி 150.
சோடி 150. சோடி எடுத்தீங்கன்னா 150.
துலாகு 200, 1200.
சுலகு 1200 ரூபா. மற்றது இந்த பட்டி
மூடுபடி வந்து 1000 ரூபா.
மூணு பட்டி 1000 ரூபாய்க்கு விற்கிறா அம்மா.
அது 800 ரூபா.
மற்றது இது என்ன விலையம்மா?
சோடி 150.
சோடி 150. அம்மா எவ்வளோ காலமா வேலை செய்றீங்களம்மா? எவ்வளோ காலமா?
நான் அப்ப இப்போ வியாபாரத்துக்கு வழிக்கிட்டு இப்போ 20 வருஷத்துக்கிட்ட 20 வயசுல வழிக்கிட்டேன் நான்.
20 வயதுல விளக்கிறீங்க.
ஓ, இவ்வளோ காலம் வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். வருத்தம் வந்த இப்போ எனக்கு 72.
இப்போ எத்தனை வயசம்மா உங்களுக்கு? 72 2 வயசு. ஓகே.
ஏழை கூடிய அளவில் திரிவோம்.
இலக்குடிய வேலையும் செய்ய வேண்டியதானே அம்மா?
மூன்றும் பொம்பளை பிள்ளையாப்பேன்.
ஆ ஆ
அப்போ அதுகள்கிட்டையும் கடமைப்படக்கூடாது. இந்த கை கால் இருக்குத்தானே, உழைச்சி அவையிட்ட பிடிச்சி சாப்பிடுவோம்.
ஓ
அவன் மறிக்கணும். நான் சொன்னேன், மறிச்சாலும் நான் விற்க மாட்டேன்.
விற்க மாட்டேன்.
பின்னாடி ஏழை கூடிய அளவு திரிவேன். நான் களவெடுக்க போயில்லை, ஒரு பேர்ட்டேக்கு ஆசைப்பட இல்லை. கஷ்டப்பட்டு சாப்பிடுவோம்.
ஓ ஓ அதானம்மா, அப்படி இருந்தால் நல்ல மேனம் குழைச்சி சாப்பிடணும்.
ஆமாம், உழைச்சி சாப்பிடணும்.
இப்போ நீங்கள்
காட்டு வேலை பார்த்து காட்டு வேலை பிரயோஜனம் இல்லை கடவுள்.
ஓ மனுஷர் தானம்மா.
அதோட மங்கள போல மனுஷன்
நீங்கள் தான் உண்மைக்கு முன்னுதாரணமாக இருக்கிறீங்க எல்லாருக்கும்.
உண்மையாத்தான். நான் அந்த வருத்தத்துக்கு போயிருப்பேன். கடவுள் வேண்டும் என்ன திருப்பி விட்டுருக்காங்க. கொஞ்ச காலம் இந்த விலைக்கு உண்மையா செத்து போச்சன்னு வந்தாரு.
வேற ஆ நன்றி. அம்மாட தேங்காய் விற்க முடிஞ்சது. பெரிய தேங்காய் என்ன விலையம்மா?
பெரிய தேங்காய் 180 ரூபா விற்கிறோம்.
பெருசு 180, சின்ன தேங்காய்
இந்த தேங்காய் 160 ரூபா விற்கிறோம்.
160 ரூபா. முட்டை என்ன விலை?
28 ரூபா விற்கிறோம்.
ஒரு முட்டை 28 ரூபா. அம்மாட்ட வந்தீங்கன்னா வேண்டலாம், விலை குறைவா. இப்போ நாங்கள் அண்ணாட்ட பார்க்க போகிறோம் மரக்கறிகள். ஆனால் மரவள்ளி என்ன விலை கிலோ?
மரவள்ளிக்கிழங்கு கிலோ 220 ரூபா.
கிலோ 220. கத்தரிக்காய்
கத்திரிக்காய் 240,
240. கரட் என்ன விலை நான் போகுதுண்டையான்? கரட் 250 ரூபா.
250,
தக்காளி பழம் 240. பாவக்காய் 600 ரூபா கிலோ 600. பீட்ரூட் 150 கிலோ. மரவள்ளி என்ன விலை என்ன? 220 ரூபா மரவள்ளி போகுது. வெங்காயம் சின்ன வெங்காயம் 320. சின்ன வெங்காயம் மக்களை 320. அடுத்தது பெரிய வெங்காயம் 180. முருங்கைக்காய் என்ன விலை என்ன கிலோ? 200. 200 100? 200 ரூபா கிலோ 200 ரூபா. பூசணிக்காய் 60 ரூபா.
60 ரூபா.
ஓகே. பூசணிக்காய் வந்து கிலோ வந்து 60 ரூபா போய் கொண்டிருக்குது, விலை குறைவு. அன்னாட தரமான மரக்கறிகள் மலிவாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அன்னாட்ட வந்திருக்கோம். ஆனால் பீட்ரூட் என்ன விலை என்ன போகுது? கிலோ 140 ரூபா பீட்ரூட். தக்காளி பழம் கிலோ 200. பைத்தங்க 400. வெள்ளரை 50 ரூபா, ஒரு படி 50 ரூபா. கறிமிளகாய் என்ன விலை என்ன? கிலோ 250. பச்சை மிளகாய் 200 ரூபா. உருளைக்கிழங்கு 220. வண்டி கிலோ 150. பொன்னாங்கண்ணி 100 ரூபா. கேரட் 250. கத்தரிக்காய் 200 ரூபா. பாகல் 450 ரூபா. சரி, பீட்ரூட் வந்து நீங்கள் என்னென்னு பார்த்து செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தோம்னால் பீட்ரூட் வந்து காம்பு வந்து சோப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உடன் பீட்ரூட் என்று சொல்லி பார்த்து எடுக்கலாம். சரிதானே? பீட்ரூட் கருப்பாக இருந்தால் அது வாடின பீட்ரூட். இது வந்து உடன் பீட்ரூட் தான். பாருங்க மக்களே, அதே மாதிரி தான் தக்காளி பழங்களும் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. சரியா? நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம்னால் பழங்கள் வந்து அம்மம்மா விற்று கொண்டிருக்காங்க. மாம்பழம் விற்கிறாங்க, நாவப்பழம், அடுத்து மாதுளம்பழம், ராசவள்ளி, மற்றது பெனங்கட்டிகள், பெனம் ஒடியல் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். ஒடியல் மா, மற்றது பெனங்கட்டி எல்லாம் விற்கிறா. ஆமாம், இந்த விளாட் மாம்பழம் என்ன விலை? விளாட் கிலோ 300. இந்த மாம்பழம் இதுவும் 300. கருத்த குழம்பு மாம்பழம் அம்மா
நான் என்ன கேட்க
அம்மாட்ட வந்தீங்கன்னா விலை குறைவாக வேண்டலாம். ஊர் முட்டைகள் எல்லாம் இருக்குது.
எனக்கு கண்டபடி காய்க்கலாம்.
ஓகே அம்மா நன்றி. இப்போ அண்ணாட வந்திருக்கான். அண்ணா, நீங்க மரக்கறி சந்தை வந்து பழைய இடத்துல இருக்கிறது நல்லமா இல்லை இந்த புதிய இடத்துல இருக்கிறது நல்லமா, என்ன மாதிரி?
புதிய இடத்துல வந்து நல்ல பிரச்சனை இல்லாமல் இப்போ இருக்குது. நாக்கு பிரச்சனை எல்லாம் யாரும் நடக்குது. எல்லாரும் சாமானை விற்று தான் கொண்டு வராது, விற்காமல் போகிறே இல்லை. ஒரு நேரம் ஒரு பிரச்சனையும் இல்லை. சில சில சந்தர்ப்பவாதி குழப்பி கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு இடம் சரியில்லை, வாய்ப்பு இல்லை, அதோடய நாங்கள் மேலே போகிறோம்னு சில சில சந்தவாதி குழப்பி கொண்டிருக்கிறாங்க. மற்றபடி சந்தை வியாபாரம் பிரச்சனை இல்லை, மக்களுக்கும் பிரச்சனை இல்லை. மக்கள் போக்குவரத்து இடைஞ்சலும் இல்லை. வந்து நிம்மதியாக சாமானை வேண்டி கொண்டு பாதை இடைஞ்சலும் இல்லாமல் மாதிரி ஏறி இறங்குற கஷ்டமும் இல்லை. இப்படியா வந்து ஆறுல வந்து ஆட்டோவோ நடந்தோ வந்து ஓடிக்கிட்டு போகுது சன நிம்மதியாக. சில சில சந்தர்ப்பவாதி குழப்பி கொண்டிருக்கு. என்ன டெங்கு நோய் வருதான், டங்கு நோய் வருதான். ஏன் வீட்டில் மற்றவர்களுக்கு வீட்டில் வர இல்லை டெங்கு நோய்?
ஓ, எந்த இடத்துலையும் நீட்டாக இருந்தால் சரிதான் அண்ணா, என்ன மெயின்டைன்
டெங்கு நோய் மற்றாக்களுக்கு டெங்கு நோய் வீட்டில் வரைக்கும் வர்ற இல்லையே. சும்மா சாட்டுறதானே குழப்புறதுக்காக, மக்களை குழப்புறதுக்காக ஆர்ப்பாட்டம் செய்து இப்படியெல்லாம் செய்து ஒரு குழப்பத்தை செய்கிறாங்க.
பற்றி
செய்து இப்படி ஆக்களை திசை திருப்புவோம். எல்லாம் எல்லாம் தந்திரம் தான், எல்லாம் வித்தியாசம் தந்திரம் தான்.
தந்துடுங்க.
இவன் மார்க்கெட்டே நீ குழப்பணும். மார்க்கெட்டு மேலேருந்து வழியாக வியாபாரம் செய்கிறாங்க. மேலேருந்து வழியாக வியாபாரம் செய்கிறான். மேலே வியாபாரம் இல்லை, வளர்த்து கிழுக்குன்னு சொல்லி போட்டு கீழே மார்க்கெட்டை எடுத்து கட்டித்தாங்க சொல்லி மேலே கீழே கட்டி தந்தா போதும்.
ஓ
மேலே கீழே மார்க்கெட் பிடிக்கல, மேலே போகிறோம்னு சொல்லி அதான் அதை போட்டு ஃபேக்காட்டார்.
சரி, அப்போ அதான் இங்கே தான் நல்லா மேனா இங்கே இருக்கிறது பிரச்சனை இல்லை.
இது பிரச்சனை இல்லை, தோணியும் இல்லை, நல்ல ஒரு வியாபாரம் நடக்குது, எந்த குறையும் இல்லை.
ஓகே ஓகேண்ணா. மீன் சந்தை வந்து சகல வசதிகளுடனும் இருக்குது. மேலே சீட் அடிச்சு ஒழுக்குகள் இல்லை, ஃபேனுகள் ஃபேன் வசதிகள் இருக்குது. அதோட அடைப்பு புல்ல அடைச்சு பாதுகாப்பு இருக்குது மக்களே. அதோட முன் பொதுமக்களுக்குரிய வாகன வசதிகள் இருக்குது. அண்ணாட மரக்கறி விலக போகிறோம். முதலாவது கேரட் என்ன இல்லையம்மா? கிலோ 300. தக்காளி பழம் 240. உருளைக்கிழங்கு 240 கிலோ. முருங்கைக்காய் என்ன விலையா போகுது? 150 கிலோ. பொன்னாங்கண்ணி 120. அகத்தியில 80 ரூபா, ஒரு படி 80 ரூபா. அப்படியே பார்த்தோம்னா இங்கே வந்து கத்தரிக்காய் கிலோ 250 ரூபா.
கிலோ 250,
கோவா 200 ரூபா.
200,
லீக்ஸ் என்ன விலைன்னா 250 கிலோ, 250.
250 கிலோ,
பீட்ரூட் 120 கிலோ.
120 கிலோ,
பெரிய வெங்காயம் கிலோ 200.
200 ரூபா கிலோ,
பாவக்காய் 600 கிலோ.
600 கிலோ,
பூசணிக்காய் என்ன விலைன்னா போகுது? கிலோ 80 ரூபா.
80.
கிலோ அண்ணா 80 ரூபா. பைத்தங்காய்
பைத்தாங்க எந்த விலை கூட தான் பொதுவில் 200 ரூபா, 600 ரூபா.
600 ரூபா கிலோ, 250 ரூபா.
மற்றபடி 250 ரூபா வர்றது விலை.
மற்றபடி 250. இப்போ கந்த சஷ்டிக்காண்டி விலை ஓடிட்டுது 600 ரூபா. ஓகே அண்ணா.
மற்றபடி எல்லாம் மரம் அங்கே.
மரக்கறி பழங்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறேன். அங்கால மரக்கறிகள் பார்ப்போம் வாங்க.
அக்கடையும் மரக்கறி விற்று கொண்டிருக்கணும். போவோம். இங்கே ஐயா விற்று கொண்டிருக்கார். வாழைக்காய் என்ன விலையா? கிலோ கிலோ 100. பெரிய வெங்காயம் 180 கிலோ. உருளைக்கிழங்கு 200 கிலோ 200 ரூபா போகுது. தக்காளி 200. சின்ன வெங்காயம் 250. கறிமிளகாய் 300 ரூபா. கறிமிளகாய் 300 ரூபா. ஐயாட்ட வந்து இங்கன்னா வேணலாம். அண்ணாட்ட வந்திருக்கேன். மரக்கறி என்ன? வாழைக்காய் என்ன விலை கிலோ?
கிலோ 100 ரூபா.
கிலோ 100. பச்சை மிளகாய்?
பச்சை மிளகாய் கிலோ 200.
பச்சை மிளகாய் கிலோ 200. உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு 200.
200 கிலோ 200. பெரிய வெங்காயம் என்ன?
180.
180. தேசிக்காய்
தேசிக்காய் 1800.
1800 கிலோ 1800 ரூபா போகுது. அடுத்து தக்காளி பழம்
தக்காளி பழம் 240.
கிலோ 240. இஞ்சி என்ன விலை என்ன?
100 கிராம் 120.
100 கிராம் 120. பைத்தங்காய் கால் கிலோ 120.
கால் கிலோ 120.
கரட்
கேரட் கால் கிலோ 60.
கால் கிலோ 60 ரூபா. வெண்டைக்காய் கால் கிலோ 60.
கால் கிலோ 60.
கீரை இப்படி உண்டு?
கீரை 70.
கீரை 70 ரூபா போய்க்கொண்டிருக்குது அண்ணா. ஓகே, நன்றி. வெண்டைக்காய் வந்து முத்தலோ இல்லையோன்னு சொல்லி அந்த காம்பு நுனியை வந்து முறிச்சு பார்த்து வேணும். முறிஞ்சுதண்டா பிஞ்சண்டு பார்த்து வேண்டுறது. கரட்டையும் வந்து நல்ல கரட்டை கொண்டு பார்த்து எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சரி, இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இது நல்ல கரட். அதே மாதிரி கத்தரிக்காய் வந்து புழு குத்தல் இல்லாமல் பார்க்கணும். தக்காளி பழமும் அதான் அதே மாதிரி அழுகல் இல்லாமல் பார்த்து தெரிவு செய்யணும். உருளைக்கிழங்கு என்ன விலை? ஒரு கிலோ 220. கரட் ஒரு கிலோ 250. கறி மிளகாய் எவ்வளோ அண்ணா? கிலோ 400 ரூபா. பெரிய வெங்காயம் 170, 180. கத்தரிக்காய்? கத்தரிக்காய் 250 கிலோ. போஞ்சி? போஞ்சி கிலோ 400. பீட்ரூட் கிலோ 200 ரூபா பீட்ரூட். தக்காளி பழம் கிலோ 250. கோவா? கோவா கிலோ 200. இஞ்சி? இஞ்சி 1200 ரூபா கிலோ. லீக்ஸ் எவ்வளோண்ணா? கிலோ 250. ஓகே, அண்ணாட வந்தீங்க மொத்தமாகவும் சில்லறையாகவும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே. அம்மாட்ட வந்திருக்கோம் சந்தை மரக்கறியில். அம்மா, பழைய மரக்கறி சந்தையா அல்லது இப்போ இருக்கிற சந்தையா உங்களுக்கு வசதியாக இருக்குது? சனம் வேற இனம்?
பழைய சந்தை தான் வசதியான சந்தை. பழைய சந்தை தான் வசதியான சந்தை.
பழைய சந்தையில தான்.
ஜனங்கள் வாரதுக்கு ஜனங்கள் மக்களுக்கும் வசதியான இடம் அதுதான். காலாகாலங்கள்லையும் டவுன் தானே சந்தையாக ஏறப்பட்ட இடம் இது. புறம்போக்காக ஒரு கிராம பகுதிக்குள்ள வந்து வச்சுக்கிறாங்க இந்த சந்தையை. இந்த சந்தையில் வந்த ஆட்கள் வந்து இங்கே போய் நட்டமும் ஜன வரவுகளும் இல்லை. ஜனங்களுக்கும் கஷ்டம். ஜனங்களும் இப்போ எங்களுக்கு பழைய சந்தைக்கு வெளியேற்றதான் கேட்டார்கள். இப்போ நாங்களும் இந்த சந்தையை விடுறதோ வாரதோன்ற ஒரு எதிர்பார்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளோ கடல் பண்ணி இருக்கிறோம். வந்துட்டு சந்தை இதுக்குள்ள வந்துட்டு ஜனம் வரத்தில்லை.
சனம் வரத்தில்லை.
காமாசி ஜனம் தான் வருது. அதுக்கும் அவசரமாக வாங்கி முன்னாடி ஓடுது.
சரி. ஓ,
நல்லது கெட்டது இல்லாமல் விலை மலிவாக அப்படியே வாங்கிட்டு போகுது. பின்ன கேட்டது வராதுகள் அமைஞ்ச என்னன்னு கேட்டால் அங்கே வாங்க இங்கே வரையில. நாங்கள் அங்கே மதியைக்கு போகிறோம், இல்லைண்டா ஓராங்கிட்டே போகிறோம், இல்லைண்டா அங்கே மரவாக்கி சந்தைக்காரங்க எங்களை இதில் கொண்டு வர சொல்லி போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி ஜனங்களுக்கு விரத்தில்லை. அப்போ எங்களுக்கு பழைய சந்தை தான் எங்களுக்கு உரிய சந்தை மார்க்கெட். எங்களுக்கு பழைய இடம் தான்.
இப்போ பழைய இடத்துல தான் மாற்றி தருவோம்.
வேணும் எங்களுக்கு அதான் இடம்.
ஓ, அங்கே வாகன வசதிகள் எல்லாம் இருக்குது.
எல்லா வசதியும் இருக்குது தானே.
அதால் வந்து மக்கள் வந்து போகிறது இலகுவாக இருக்கு. இங்கே வந்து ஒதுக்கப்பட்ட இடம் மாதிரி அவ்வளோ தூரம் தானே வந்து போக மக்களுக்கும் கஷ்டம்.
பஸ்ஸை மறைச்சி போட்டே வந்து பஸ்ஸில் சொல்லி போட்டே வந்து சாமான் வாங்கிட்டு போவோம். பஸ்காரனே ஒரு 5 நிமிஷம் பார்ப்பான் அப்படின்னு.
வந்து போயிடும்
அப்படியான இது இங்கே என்னட்டு பிறப்பு இங்கே ஒரு காமன் தேவை இங்கே வந்து போகிறதுக்கு அதே காணும்.
வர. ஓ, நேரமாக எடுக்கும். அவ்வளோ தூரத்தில் நடந்து வந்து
அப்போ நேரத்தை பார்த்து பார்த்தா எல்லாம் செய்ய வேண்டிய கிடக்கும்.
செய்ய வேண்டியதாக இருக்கு.
இப்படி அப்படி வேலை செய்கிறதே நேரம் பார்த்து அப்போ நேரம் காணாது, நேரம் காணாது.
நேரம் பாரு காணாது. ஓ,
அப்போ என்ன சொன்னால் அப்படியே வந்து டவுன் தான் எங்களுக்கு மிளகாய் சந்தைக்குரிய இடம் அதுதான்.
டவுனில் இருக்கிறதான் பெட்டர், சொந்த நல்ல
எந்த மாற்றமும் இல்லாத அந்த இடத்துல இருந்தால் தான் எங்களுக்கு அது ஒரு மக்களுக்கும் அது ஒரு சந்தோஷமானது, எங்களுக்கும் ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
இதில் இருந்தால் எங்களுக்கு எந்த காலத்துலையும் ஒரு விடிவு காலமும் இல்லை.
விடிவு காலம் இல்லை. இடம் வேலைக்கு மாற்றி தர சொல்லி இல்லை வேணும்.
அது எங்களுக்கு அது அந்த ஒரு நாள் பிறகு ஒரு வருஷத்துக்கு சமானம் அப்படியா கிடக்கு.
ஆ, அப்படியா இருக்கு.
அந்த பாருங்க என்ன மாதிரி கிடக்குன்றது நாங்கள்.
அவ ஓ,
அப்போ சனமே நடத்தினா பெரிய மார்க்கெட் ரெண்டு வந்தால் மரக்கறியை வேணுங்கள், போய் சில சாமான வேணுங்கள், உடுப்பை வாங்குங்கள், பேங்குக்கு போகுங்கள், எல்லா அவசியங்களையும் அதில் செய்து கொண்டு போகுங்கள். இதுக்கு வந்து மீன் கடைக்கு ஒரு இடம், சந்தைக்கு ஒரு இடம் அதுன்னு சொல்லி இல்லை. அந்த பலசர கடையுமே சரியான வியாபாரங்கள் இல்லையே வைக்கும். இப்போ மந்தியைக்கும் கூறாங்கட்டையும் இப்படி கொடுக்கப்பட்ட
அப்படிதான் அங்கே தான் போய் நம்ம இந்த மாறி போய் கொண்டிருக்கணும்.
மாறிக்கொண்டு போய் கொண்டு காலப்போக்கு.
இடம் மாற்றம் பழைய இடத்துக்கு மீள இடம் மாற்றம் செய்யணும்.
ஓ, பழைய இடம் தான் எங்களுக்கு உரிய இடம். பழைய
ஓகே, இப்போ நாங்கள் அம்மாட்ட இந்த மரக்கறிகள் வந்து என்னென்ன விலைன்னு சொல்லி நாங்கள் கேட்க போகிறோம். அம்மா, முதலாவது பூசணி என்ன விலை அம்மா? கிலோ 60 ரூபா. பெரிய வெங்காயம் கிலோ 180. கீரைப்பொடி ஒன்று 80 ரூபா. பீட்ரூட்டு என்ன விலை அம்மா? கிலோ 150 ரூபா. பச்சை மிளகாய்
250,
250 கிலோ. பாவக்காய் 450.
450,
இஞ்சி கிலோ
இஞ்சி கிலோ 800,
800 ரூபா. கோவா என்ன விலை? 200 ரூபா கிலோ. உருளைக்கிழங்கு
220,
220 கிலோ. கத்தரிக்காய் என்ன விலை?
250.
250 ரூபா. வாழைக்காய் அம்மா 60 ரூபா, 100 ரூபா கிலோ 100 ரூபா. மரவள்ளி 200 ரூபா கிலோ 200 ரூபா. வெண்டிக்காய் கிலோ 150 ரூபா அம்மா விற்று கொண்டிருக்கா. தேங்காய் எல்லாம் என்ன விலையம்மா விற்கிறீங்க? சைஸான தேங்காய் வந்து இந்த தேங்காய் 150 ரூபாய்க்கு அம்மா விற்று கொண்டிருக்கா. பீட்ரூட்டும் அப்படித்தானே நம்ம பீட்ரூட் வந்து முடிய பார்த்து தான் எடுக்கிறது. சிவப்பாக இருக்கணும், மரக்கறிகள் வந்து வாடாமல் இருக்கணும். இலைகளை வந்து பார்ப்போம் கீரை பிடிக்கு. அடுத்து வெங்காயம் வந்து எவ்வாறு தெரிவு செய்கிறேன்னு சொல்லி பார்த்தோம் என்றால் அழுகல் இல்லாமல் வெடிப்புகள் இல்லாமல் இருக்கணும். அதில் தோல் உறிஞ்சிருக்கக்கூடாது. அதோட பார்த்தா நல்ல கண்டிஷனில் இருக்கணும். இதே மாதிரி இருக்கணும். பார்த்தீங்களா அம்மாட நல்ல பூசணியும் அப்படித்தான். பூசணி ஒரு நீங்கள் வேண்டி கொண்டு போய் வீட்டில் வந்து ஐது ஐதாக வைத்தால் மழைக்கு இதுகளுக்கு வந்து அழுகாது. அழுகாமல் நீங்கள் பாதுகாக்கலாம் மக்களே. கத்தரிக்காயும் ஆளும் பெருசுண்டா இது வந்து முத்தலானது கத்தரிக்காயும் இருக்குது, பிஞ்சு கத்தரிக்காயும் விற்கணும். பார்த்தீங்களா, இது பிஞ்சு கத்தரிக்காய். உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து நீங்கள் பார்த்து எடுக்கலாம். மொத்தமாகவும் சில்லறையாகவும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வியாபாரிகள் உட்பட எல்லாரும் வந்து இங்கே வந்து பெற்று செல்லினம். தேங்காய் வந்து கிளிக்கு பார்த்து வேணணும். எல்லா முட்டுக்காயா என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்து வேண்டுறது. கிளிக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். தேங்காய் வந்து கிளிக்கு பார்க்கல வந்து இப்போ கிளிங்கி சேர்ந்த தண்ணி கிளிங்கி சேர்ந்தா அது முத்தலண்டு அர்த்தம். அதை பார்த்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம். சோப்பாக இருந்தால் நல்ல தேங்காய், மற்றது வெள்ளை கலர் இருந்தால் உங்களுக்கு நீங்கள் அந்த புட்டு தேவைகளுக்கு வந்து பயன்படுத்தலாம். புட்டு தேவைகளுக்கு வந்து வெள்ளை தேங்காய் வந்து பயன்படுத்தலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கும் முடிஞ்ச உடன் தேங்காய். மரக்கறி வந்து எங்கள் தம்புள்ளையிலேருந்து ஆமாம் மரக்கறி தம்புள்ள நெல்லியடி வேறு வியாபாரிகள் கொண்டு தருவினம். சந்தை வியாபாரிகள் வேறு இடங்கள்லேருந்து கொண்டு வந்து தருவினம். அடுத்து விவசாயிகள்
விவசாயிகள் நெல்லியடி
நெல்லடி விவசாயிகள் கொண்டு தருவினம். நீங்கள் கொடிகாமம்.
வியாபாரிகள் கொண்டு
ஓகே. இங்கே பருத்தித்துறை பொது மரக்கறி சந்தையில் வந்து நீங்கள் மரக்கறியை வந்து வேண்டது வந்து விலை குறைவாக இருக்கும். கடைகளை விட வந்து மரக்கறி சந்தையில் வந்து வேண்டியக்கில் நீங்கள் விலை குறைவாக பெற்றுக்கொள்ளலாம். அதை விட நீங்கள் நேரடியாக வந்து விவசாயிகள்கிட்ட வேண்டியக்கில் இன்னும் குறைவாக இருக்கும். சந்தையில் ஒரு விலை, மற்றது கடை வியாபாரிகள் கிட்ட விலை குறைவாக இருக்கும் மக்களை. ஆகவே நீங்கள் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம்.
சந்தையில் வந்து இன்றைக்கு வந்து கந்த சஷ்டி விரதம், அதால் வந்து மக்கள் வந்து குறைவாக இருக்கிறாங்க. வளமையாக வந்து அலை மோதும் எக்கச்சக்கமான மரக்கறிகள் வந்து இங்கே தரமாகவும் நல்ல மலிவாகவும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதோட இங்கே வந்து பழங்கள் வந்து கொடிகாமம் சாவச்சேரியிலேருந்து மாம்பழங்கள் வருது. இப்போ மாம்பழ சீசன் தானே, நாவப்பழ சீசனும். அப்போ எல்லா இடத்துலேருந்தும் பழங்கள் வந்து கொண்டு வந்து விற்கணும். மரக்கறி வந்து உடன் மரக்கறிகள் விற்று கொண்டிருக்கணும். இங்கே வந்து வேண்டிய சகல விதமான மரக்கறிகள், தேங்காய்கள், அடுத்து சுலகுகள், நீத்துப்பட்டிகள் எல்லாத்தையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. அதோட நீங்கள் இங்கே வந்து மரக்கறிகள் அதோட வாழைப்பழங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வாழைப்பழங்கள், இரத, கப்பல், கதலி வாழைப்பழங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மருந்தடிக்காத பழம். இன்றைக்கு ஐயாட மரக்கறி வாழைப்பழம் சந்தைக்கு வந்திருக்கோம். வாழைப்பழம் என்ன இல்லையே அவ்வளவு?
கதலி வாழைப்பழம் 200 ரூபா விற்கிறோம். மொத்த விலைக்கு 160 ரூபா கொடுக்குறோம். கப்பல் 400 ரூபா, 300 ரூபா, ரெண்டு விலையிலையும் இருக்குது. இதை வந்து 160 ரூபா.
160 ரூபா.
மற்ற செவ்வாழை இருக்குது 500 ரூபா.
செவ்வாழை 500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
500.
இங்கே இரத வாழைப்பழம், இது வந்து செவ்வாழை வாழைப்பழம் இருக்குது. மற்றது இரத கதலி வாழைப்பழங்கள் இருக்குது மக்களே.
இதை மற்ற எங்கள்கிட்ட மருந்து அடிச்ச கிடையாது, எல்லாம் பூவை போட்டோம் மட்டும்தான்.
ஓ,
மருந்து பாவிக்கிற கிடையாது.
ஐயாட்ட வந்து மருந்து பாவிக்கிறது இல்லை.
பூவை போட்டது மற்ற ஃப்ரெஷ்ஷாக உடனே பழுத்த பழம் தான் இருக்குது.
ஓ, பூவை போட்டதும் மருந்து ப்ரெஷ்ஷாக அப்படியே மருந்துல வடிட்டு வர்ற பழம் தான்.
மட்டும்தான்.
நம்பிக்கையோடு வாங்கி செல்லலாம் மக்களே. இங்கே வந்து கோயில் அபிஷேக சாமான்களை வந்து அன்னாட வந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான கோயில் அபிஷேக சாமான்கள், வெத்தலை பாக்கு முதல் சகல விதமான பட்டுக்கள், அடுத்து கோயில் அபிஷேக பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மலிவாகவும் தரமானதாகவும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே இடம் அண்ணா அந்த பல்பொருள் வாணிபம் நிசாந்தண்ணா. சகல விதமான கோயில் சாமான்களை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் மக்களே. இங்காலேயே வாகன பார்க்கிங் வசதிகள் இருக்குது. நீங்கள் கூட மோட்டார் வாகனங்கள், துவிச்சக்கர வண்டிகளை வந்து மோட்டார் சைக்கிள்களை வந்து இதில் வந்து நிறுத்தலாம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன் மக்களே. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Thank you.